சுமார் 25 ஆண்டுகளுக்கும் மேலாக தமிழக அரசியல் களத்தில் பயணித்து வரும் விடுதலை சிறுத்தைகள் கட்சி கடந்து வந்த பாதையில் எடுத்த கொள்கை ரீதியிலான முடிவுகளையும் அமைத்த கூட்டணிகளையும் அதன் விளைவுகளையும் அலசுகிறது இந்த செய்தி தொகுப்பு.
1990களில் தேர்தல் புறக்கணிப்பு பாதையில் இருந்த விடுதலை சிறுத்தைகள் கட்சி 1999இல் தனது நிலைப்பாட்டை மாற்றிக்கொண்டு தேர்தல் பாதையில் தனது அரசியல் பயணத்தை தொடங்கியது. 1999 நாடாளுமன்ற தேர்தலில் மூப்பனாரின் தமிழ் மாநில காங்கிரஸ் கட்சியுடன் கூட்டணி அமைத்து விசிக முதன் முதலாக தேர்தலில் போட்டியிட்டது. அந்த தேர்தலில் திருமாவளவன் சுமார் 2,25,000 வாக்குகளை பெற்று அனைவரையும் திரும்பி பார்க்க வைத்தார். ஒடுக்கப்பட்ட மக்களின் குரல் சட்டமன்றத்திலும் நாடாளுமன்றத்திலும் ஒலிக்க வேண்டும் என்றால் வெற்றிக்கான வாய்ப்புள்ள பெரிய கட்சிகளுடன் கைகோர்க்க வேண்டியது அவசியம் என கருதிய திருமாவளவன் 2001 சட்டமன்ற தேர்தலில் திமுக கூட்டணியில் இணைந்து போட்டியிட முடிவு செய்தார். ஆனால் திமுக அப்போது பாரதிய ஜனதாவின் தேசிய ஜனநாயக கூட்டணியின் ஓர் அங்கமாக இருந்தது. இது விடுதலை சிறுத்தைகளுக்கு சித்தாந்த ரீதியில் ஒரு நெருடலாக அமைந்தது. விடுதலை சிறுத்தைகள் போன்ற ஒரு சித்தாந்தம் சார்ந்த கட்சி தேர்தல் வெற்றிக்காக தனது கொள்கைகளில் சமரசம் செய்து கொள்வதா என்ற கேள்வி எழுந்தது. ஆனால் திமுகவுடன் தான் கூட்டணி, பாஜகவுடன் அல்ல என திருமாவளவன் அதற்கு விளக்கம் கொடுத்தார். இருந்தாலும் பாஜக கூட்டணியில் இணைந்து போட்டியிட்ட தேர்தலின் முடிவுகள் விடுதலை சிறுத்தைகள் கட்சிக்கு ஏமாற்றத்தையே அளித்தன. பாரதிய ஜனதாவும் இடம்பெற்ற கூட்டணியில் இணைந்து 8 இடங்களில் போட்டியிட்ட விசிகாவால் ஒரு தொகுதியில் கூட வெற்றி பெற முடியவில்லை. 2001 சட்டமன்ற தேர்தலில் 8 தொகுதிகளில் போட்டியிட்ட விசிக சுமார் 1,45,000 வாக்குகளை மட்டுமே பெற்றது. இதையடுத்து தனது கொள்கைக்கு எதிரான பாஜக கூட்டணியை தவிர்க்க முடிவு செய்த விசிக 2004 நாடாளுமன்ற தேர்தலில் இரு திராவிட கட்சிகளையும் தவிர்த்து தனது தலைமையில் மக்கள் கூட்டணி அமைத்தது. இதில் விசிக, புதிய தமிழகம், மக்கள் தமிழ் தேசம், ஐக்கிய ஜனதா தளம் மற்றும் இந்திய தேசிய லீக் ஆகிய கட்சிகள் இடம்பெற்றிருந்தன. இந்த தேர்தலில் 8 இடங்களில் போட்டியிட்ட விசிகவிற்கு 5,40,000 வாக்குகள் கிடைத்தன. ஒரு இடத்தில் கூட வெற்றி பெற முடியாவிட்டாலும் தனி கூட்டணி அமைத்த விசிக தனது கொள்கை பிடிப்பை உணர்த்தியதோடு தனக்கு 1.81% வாக்குகள் இருப்பதையும் மற்ற கட்சிகளுக்கு எடுத்துக்காட்டியது. இந்த காலகட்டத்தில் தேர்தல் அரசியலை கற்றுத் தேர்ந்த விசிக 2006 சட்டமன்ற தேர்தலில் தனது வியூகத்தை மீண்டும் மாற்றி அதிமுக கூட்டணியில் இணைந்தது. அதிமுக கூட்டணியில் 9 இடங்களில் போட்டியிட்டு காட்டுமன்னார் கோயில் மற்றும் மங்களூர் ஆகிய 2 தொகுதிகளில் வெற்றி பெற்று விசிக முதன் முதலாக தமிழக சட்டமன்றத்திற்குள் நுழைந்து வரலாறு படைத்தது. இந்த தேர்தலில் விசிக 4,26,321 வாக்குகள், அதாவது 1.29% வாக்குகள் பெற்றது. இதன் பிறகு 2009ஆம் ஆண்டு நாடாளுமன்ற தேர்தலின் போது திமுக கூட்டணியிலிருந்த பாமக மீண்டும் அதிமுக கூட்டணிக்கு திரும்பியதால் தனது அரசியல் எதிரியுடன் சேர விரும்பாத விசிக மீண்டும் திமுக கூட்டணிக்கு திரும்பியது. இந்த தேர்தலில் 2 தொகுதிகளில் போட்டியிட்ட விசிகவிற்கு 8,58,000 வாக்குகள், அதாவது 2.85% வாக்குகள் கிடைத்தன. சிதம்பரம் தொகுதியில் வெற்றி பெற்ற திருமாவளவன் முதன்முறையாக நாடாளுமன்றம் சென்றார். இதன் பின்னர் 2011ஆம் ஆண்டு சட்டமன்ற தேர்தலில் விசிகவிற்கு மீண்டும் சோதனை ஏற்பட்டது. அதாவது அதன் அரசியல் எதிரியான பாமக மீண்டும் திமுக கூட்டணிக்கு திரும்பியது. தேர்தல் அரசியலில் வெற்றியை சுவைக்க தொடங்கியிருந்த விசிகவிற்கு இது பெரும் நெருக்கடியாக அமைந்தது. நீண்ட ஆலோசனைக்கு பிறகு திமுக கூட்டணியிலேயே தொடர முடிவு செய்த விசிக 2011 சட்டமன்ற தேர்தலில் 10 தொகுதிகளில் போட்டியிட்டது. ஆனால் ஒரு தொகுதியில் கூட வெற்றி பெற முடியவில்லை. இந்த தேர்தலில் 5,55,000 வாக்குகளை பெற்று சட்டமன்ற தேர்தலில் தனது வாக்கு சதவிகிதத்தை 1.51% பதிவு செய்தது. தொடர்ந்து ஏறுமுகத்தில் இருந்த விசிகவிற்கு 2011இல் ஏற்பட்ட பின்னடைவு 2014 நாடாளுமன்ற தேர்தலிலும் தொடர்ந்தது. 2014 நாடாளுமன்ற தேர்தலில் அதே திமுக கூட்டணியில் போட்டியிட்டு 6,06,000 வாக்குகள் பெற்ற போதிலும் ஒரு இடத்தில் கூட வெற்றி பெற முடியாமல் போனது. இதனைத் தொடர்ந்து விசிக மாற்று அரசியலுக்கான முயற்சியை மீண்டும் முன்னெடுத்தது. 2016இல் திராவிட கட்சிகளுக்கு மாற்றாக இடதுசாரிகள் மற்றும் மதிமுகவுடன் இணைந்து மக்கள் நல கூட்டணியை உருவாக்கியது. சாதியவாத மற்றும் மதவாத சக்திகளுடன் சமரசம் செய்யாத ஒரே அணி என்ற பிம்பத்தை மக்கள் நல கூட்டணி முன்வைத்தது. திமுக மற்றும் அதிமுகவை விட தங்களின் அணிதான் உண்மையான மதச்சார்பற்ற அணி என்று விசிக வாதிட்டது. 2016 சட்டமன்ற தேர்தலில் இக்கூட்டணி மிகப்பெரிய எதிர்பார்ப்பை ஏற்படுத்தியது. ஆனால் தேர்தல் முடிவு இக்கூட்டணிக்கு பெரும் ஏமாற்றத்தையே அளித்தது. போட்டியிட்ட 25 இடங்களிலும் விசிக தோல்வியடைந்தது.
விசிகவிற்கு 3,31,000 வாக்குகளே கிடைத்தன. எனினும் தமிழக அரசியலில் பெரும் எதிர்பார்ப்பை ஏற்படுத்திய ஒரு சுயேட்சையான அரசியல் சக்தியாக இந்த தேர்தலின் மூலம் விசிக தன்னை நிலைநிறுத்திக் கொண்டது. இதன் பிறகு ஏதாவது ஒரு திராவிட கட்சியை சார்ந்தே தனது வளர்ச்சி என்ற முடிவிற்கு வந்த விசிக தனது கொள்கைகளில் மதவாத எதிர்ப்பு என்பதை முன்னிலைப்படுத்த தொடங்கியது. இதன் அடிப்படையில் திமுக தலைமையிலான மதச்சார்பற்ற முற்போக்கு கூட்டணியில் இணைந்த விசிக 2019ஆம் ஆண்டு நாடாளுமன்ற தேர்தலில் சிதம்பரம் மற்றும் விழுப்புரம் என போட்டியிட்ட இரு தொகுதிகளிலும் வெற்றி பெற்று டெல்லிக்கு 2 உறுப்பினர்களை அனுப்பியது. அந்த தேர்தலில் 4,81,000 வாக்குகளை பெற்று தனது வாக்கு சதவிகிதத்தையும் 1.15% சற்றே உயர்த்திக் கொண்டது. இதனைத் தொடர்ந்து 2021 சட்டமன்ற தேர்தலில் அதே திமுக கூட்டணியில் 6 இடங்களில் போட்டியிட்டு 4 இடங்களை கைப்பற்றியது. 4,57,000 வாக்குகளை பெற்று சட்டமன்ற தேர்தலிலும் தனது வாக்கு சதவிகிதத்தை சுமார் 1% மீண்டும் உயர்த்திக் கொண்டது. இதையடுத்து நடைபெற்ற 2024 நாடாளுமன்ற தேர்தல் விசிகவிற்கு மிகவும் முக்கியமான தேர்தலாக அமைந்தது. சிதம்பரம் மற்றும் விழுப்புரம் ஆகிய இரு தொகுதிகளிலும் தனது சொந்த சின்னமான பானை சின்னத்தில் போட்டியிட்டு வெற்றி பெற்ற விசிகவிற்கு தேர்தல் ஆணையத்தால் அங்கீகரிக்கப்பட்ட மாநில கட்சி என்ற அந்தஸ்து கிடைத்தது. இந்த தேர்தலில் 9,82,000 வாக்குகளை பெற்ற விசிக தனது வாக்கு சதவிகிதத்தை 2.25% உயர்த்திக் கொண்டது. 50 ஆண்டுகால தமிழக அரசியலில் திமுக மற்றும் அதிமுக ஆகிய இரு கட்சிகளுமே ஊழல், மதுபான கொள்கை மற்றும் குடும்ப அரசியல் ஆகியவற்றில் ஒன்றிற்கொன்று சளைத்தவை அல்ல என்ற விமர்சனம் தொடர்ந்து இருந்து வரும் நிலையில், தூய்மையான மற்றும் கொள்கை சார்ந்த அரசியலை முன்வைக்க விரும்பும் கட்சிகளால் தேர்தல் அரசியலில் வெற்றி பெற முடியாமல் போவது தரவுகளிலிருந்து தெரிய வருகிறது. இதன் காரணமாகவே இந்த இருவரும் கட்சிகளை சார்ந்தே இருக்கக்கூடிய நிலையில் விசிகாவும் இருப்பதாக கூறப்படுகிறது. புதிதாக களத்திற்கு வந்திருக்கும் தவெகவின் அழைப்பை திருமாவளவன் ஏற்காமல் போனதற்கு மாற்று அரசியலுக்கான விசிகாவின் முந்தைய முன்னெடுப்புகள் தோல்வியில் முடிவடைந்ததே காரணமாக சுட்டிக்காட்டப்படுகிறது. ஆட்சியில் பங்கு, அதிகாரத்தில் பங்கு என்ற தனது நீண்டகால கனவை நனவாக்க விசிக என்ன செய்ய போகிறது? தவெகவுடன் இணைந்து திராவிட கட்சிகளுக்கு மாற்றாக மீண்டும் ஒரு கூட்டணியை உருவாக்க முயலுமா? அதற்கு காங்கிரஸ், இடதுசாரிகள், மதிமுக போன்ற கட்சிகளின் ஆதரவு கிடைக்குமா என்ற கேள்விகள் அரசியல் அரங்கில் மீண்டும் எழத் தொடங்கியுள்ளன. 2026 தமிழக சட்டமன்ற தேர்தலில் விசிக யதார்த்தமான தேர்தல் பாதையில் செல்லப் போகிறதா, பெருஞ்சவால்கள் நிறைந்த லட்சிய பாதையை மீண்டும் பரிசோதிக்கப் போகிறதா என்பதற்கான விடை விசிக தலைவர் திருமாவளவனிடமே இருக்கிறது. NEWS 7 Tamil செய்திகளுக்காக தேர்தல் பகுப்பாய்வு குழு.